கிளம்பிட்டோங்க. ஷார்ஜாலேருந்து ரஃபீஷா டேமுக்கு போகிறதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் ப்ரோக்ராம் போட்டாச்சுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Kiranjothi kitchen. நம்ம இப்போ வந்து ஒரு அவுட் வெளியில் போகிறோங்க. அதனுடைய விலாக் தான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ட்ராவலுங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம், ஏறக்குறைய 105 கிலோமீட்டர் இருக்குங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைகளுக்கு இடையில ட்ராவல் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஒரு சூப்பரான விஷயங்க. ஏன்னா நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா திருப்பதியில் போயிருக்கோம். திருப்பதியில் வந்து திருப்பதி, அப்புறம் ஊட்டி, கொடைக்கானல் இதிலெல்லாம் நம்ம போயிருக்கோம். நிறைய செடி மரங்கள்லாம் இருக்கும், அதுக்கிடையில போயிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக தான் இருக்குது. ஆனால் இந்த மலைகளுக்கு இடையில டனலெல்லாம் வந்து நிறைய தூரத்துக்குங்க, நிறைய டனல் இருக்குங்க. ஒரு 6-7 டனல் இருக்குது. அதில் வந்து மலையை குடஞ்சி இவங்க பண்ணியிருக்கிறாங்க. நல்லா சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பீட் லிமிட்டு போகணுத்துலேருந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. சின்ன குழந்த மாதிரி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. இந்த மலையெல்லாம் வந்து நம்ம ஊர்லலாம் வந்து அதை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த கல் மண்ணெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்து சிமெண்ட்டு பால் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ஊற்றி வச்சுருக்குறாங்க. ஏன்னா அந்த வந்து மலை வந்து மண்ணாக இருக்கலாம், இல்லை கல்லாக இருக்கலாம், அந்த தூசி மாதிரி இருக்கலாம். அதெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இந்த மலையெல்லாம் பாருங்கள், சிமெண்ட் பாலை ஊற்றிருக்கிறாங்கங்க. அந்த மாதிரி சேஃபாக பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு டனல்லையும் லைட்டு வந்து பக்காவாக இருக்குது. எவ்வளோ ஸ்பீட் லிமிட்டில் போகணும் அப்படின்றதுல தான் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த மலைலாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக தான் இருக்குங்க இந்த மண். ஆனால் நம்ம ஊரில் எப்படியோ அதே மாதிரி இங்கேயும் பாறையெல்லாம் உடச்சி அந்த ஜல்லி எல்லாத்தையுமே வந்து உடச்சி எடுக்கிறாங்கங்க. இங்கேயும் அந்த ஃபேக்ட்ரிலாம் இருக்குது சைடில் பார்த்தோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஒரு ஒன் டே ட்ரிப்புங்க. இங்கே வந்து ஷார்ட்டாக போயிட்டு வருவோம். இங்கே வந்து ஒரு ஆஃப் டே அந்த மாதிரிலாம் போயிட்டு வருவோம். ஆனால் இது வந்து ஒரு நாள் பிளான் அப்படியே போட்டாச்சு. காலையில் டிஃபன் செஞ்சு எடுத்தாச்சு, மதியம் லஞ்சுக்கும் எடுத்தாச்சு. இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால வெஜ்ஜே எடுத்தாச்சு. ஸோ காலையில் வந்து டிஃபன் இட்லி தோசை எடுத்தாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேவையானது செஞ்சு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி மதியம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிருத்திகை சாமி கும்பிட்றதுனால சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு வச்சுட்டு ஒரு கூட்டு பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. இங்கே வந்து நிறைய ஹோட்டல்ஸ்லாம் வந்து இருக்குது. நமக்கு பிடிச்ச ஃபுட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலங்க. அதனால் நான் வந்து நம்ம ஊர் ஸ்டைல்லையே எப்படி ஆக்சுவலாக புளி சாதம் இந்த மாதிரிலாம் கட்டிட்டு போவாங்க. எனக்கும் அது ஆசையாக இருந்தது. ஆனால் அங்கே வந்து கோஃபர்கான் பீச்சில் ஒரு ஆந்திரா ஃபேமிலி புளி சாதம் எடுத்துகிட்டு வந்து அங்கே சாப்பிட்டது எனக்கு ரொம்ப நம்ம ஊர்லேயே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக நான் அன்றைக்கி பார்த்தேங்க. எல்லா இடமுமே சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு இடமும் பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருந்தது. இந்த ரஃபீஷா டேமை பற்றி ஒரு தனி எபிசோடே போட போகிறேங்க. ஏன்னா இது வந்து ட்ராவல் பண்ணுறது இந்த மலைகளுக்கு இடையில போகிறதுனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் விரும்பினேன். அதனால் இந்த வந்து தனி எபிசோடாக நான் போட்டிருக்கேங்க. வந்தாச்சிங்க ரஃபீஷா டேமு. இதை வந்து தனியாக ஒரு எபிசோடாக போடுறேங்க. வாழ்க வளமுடன். நன்றிங்க.